தற்பொழுது BBC இணையத்தில் ஒரு செய்தியானது பகிரப்பட்டுள்ளது. அதில் சொல்லப்பட்டுள்ள தகவலானது, மொத்தம் 37 பேர், அதில் 3 பேர் அமெரிக்கர்கள், ஒரு பிரிட்டன் நாட்டு குடியரசு, ஒரு பெல்ஜியன் மற்றும் ஒரு கனேடிய நாட்டு குடியரசு உள்ளிட்டோர் காங்கோ ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியை பதவியிலிருந்து அகற்ற முயற்சி செய்ததற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளனர். அந்த நபர்கள் மே மாதத்தில் ஜனாதிபதி ஃபெலிக்ஸ் சிசகேடியின் அரண்மனை மற்றும் அவரின் ஒற்றாளரின் வீட்டிற்கு தாக்குதல் நடத்தியதற்காக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். காங்கோ நாட்டைச் சேர்ந்த அமெரிக்க பூர்வீகமான கிறிஸ்டியன் மலாங்கா இந்த திட்டத்தின் தலைவராக சந்தேகிக்கப்படும் நபர். தாக்குதலின் போது மற்ற 5 பேருடன் கொல்லப்பட்டார். மொத்தம் 51 பேர் இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஹியரிங்ஸ் ஆனது தேசிய தொலைக்காட்சியிலும் வானொலியிலும் ஒளிபரப்பப்பட்டது. அமெரிக்க பிரஜையான மலாங்காவின் மகன் மார்சல் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களில் ஒருவரானார். தன் தந்தை தாக்குதலில் பங்கேற்கவில்லை என்றால் தன்னை கொல்ல மிரட்டியதாக நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். மொத்தம் 14 பேர் விடுவிக்கப்பட்டனர். கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக காங்கோவில் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படவில்லை. மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் வாழ்நாள் சிறைவாசத்துக்கு உட்படுத்தப்படுகின்றனர். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் அரசு இந்த இடைக்கால தடைநிலையை நீக்கியது. நாட்டின் செயலிழந்த இராணுவத்திலிருந்து துரோகிகளை அகற்ற வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில். இருப்பினும் இதுவரை எந்த மரண தண்டனைகளும் நிறைவேற்றப்படவில்லை. காங்கோவின் தலைநகரான கின்ஷாசாவில் மே 19ஆம் தேதி அதிகாலை ஆரம்பமான இந்த தலைமை அகற்ற முயற்சியில் முதலில் நாடாளுமன்ற தலைவரான வைட்டல் கேமரேவின் வீட்டில் ஆயுதத்துடன் தாக்குதல் நடத்தப்பட்டது. பின்னர் ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லத்துக்கு சென்றனர். சாட்சியளிப்பவர்கள் கூறுகையில், சுமார் 20 பேரும் இராணுவ உடையில் அரண்மனைக்கு அருகே தாக்குதல் நடத்த பின்னர் இரு புறத்தினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. பின்னர் ஒரு இராணுவ பேச்சாளர் தேசிய தொலைக்காட்சியில் வெளியிட்ட அறிவிப்பில் பாதுகாப்பு படைகள் ஒரு தலைமை அகற்ற முயற்சியை தடுத்ததாக கூறினர்.